ம் தரேம்மா. இருபது ரூபாயும் போக மிச்சம் முப்பது ரூபா இருக்கு, பார்த்துக்கோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாலை வணக்கம். மாலை வணக்கம். இன்றைய பொழுது எப்படி சிறப்பாக இருக்கிறது? சண்டே வேற, நாளையிலேருந்து ரொட்டீனாக எல்லாத்துக்கும் ஸ்கூல் ஒர்க் எல்லாமே ஆரம்பிச்சிரும் இல்லையா? எப்படி போயிட்டுருக்கு? எல்லாம் ப்ரிப்பேராக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்களா குழந்தைங்க? ஸ்கூலுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் ஹோம் ஒர்க்கெல்லாம் முடிக்க சொன்னது எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்களா? அசைன்மெண்ட் எல்லாம் முடிச்சிட்டாங்களா? ஸ்கூலில் கொடுத்த அசைன்மெண்ட் எல்லாம், லீவ் எல்லாம் குழந்தைகளுக்கு எப்படி போனது? மாலை வணக்கம். லைவுக்கு வந்தவங்க ஒரு லைக் போடுங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மாலை வணக்கம். லைவ்ல வர்றவங்க உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தால் அவங்களுக்கு நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நாங்கள் நிச்சயமாக பதில் சொல்கிறோம். எங்கள்கிட்ட இது கேட்க வேண்டியது இருந்தால் கேட்கலாம். மதியம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு ஈவினிங் டீ குடிச்சாச்சா? வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்குது? இல்லை இன்னைக்கு சண்டேனால ரெஸ்ட்டா?
ஹாய், ஹலோ, வணக்கம். லைவ்ல வந்தவங்க ஒரு லைக் போடுங்க. எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைபராக இருந்தால் ஏதாவது சேனலை பற்றின ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். ஹாய் கண்ணன் கிறிஸ், வணக்கம். மாலை வணக்கம். வணக்கம். உங்களுக்கும் வணக்கம். ஃபேமிலியில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? லீவெல்லாம் எப்படி போயிருக்கு? லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எதுவும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். லீவெல்லாம் முடிஞ்சு ஸ்கூலுக்கு எல்லாம் ப்ரிப்பேர் ஆயாச்சா? ஆமாம். ஆ. கண்ணாடி கழட்டுங்களா? ம். வேற அடிக்குது. அப்படியா? இது கடையில் தான் உட்காந்துருக்கோம். இனி என்னதுன்னா அதில் ஒர்க்கிங். ஓகே. வேலையெல்லாம் போயிட்டுருக்குதா? இல்லை இன்னைக்கு சண்டே லீவ் தானுங்களா? அதாவது முன்ன பின்ன செத்தாதான் சுடுகாடு தெரியுங்கிற மாதிரி முன்ன பின்ன லைவ் எடுத்திருந்தா தான் நம்மளுக்கு அந்த வரைமுறையெல்லாம் தெரியும். இப்போதான் கற்றுக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் போக போக சரி பண்ணிக்கிறேன். கிளார் அடிக்குது எனக்கு. அது எப்படி பண்ணுறதுன்னு தெரில. கையில் வச்சு எடுக்கிறதுனால தெரியாது எனக்கு. முடிஞ்ச வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். எல்லாத்துக்கும் மாலை வணக்கம். லைவ்ல இருக்காங்க அத்தனை பேருக்கும் எதுவும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மாலை வணக்கம். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம். குழந்தைகள் எல்லாமே வந்து ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டாங்களா? நாளைக்கு ரொட்டீனாக அவங்க கிளம்ப வேண்டியது இருக்கும் இல்லையா? ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டாங்களா? ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அடம் பிடிப்பாங்களா எல்லாரும்? மாலை வணக்கம். எங்கள்கிட்ட கேட்கறதுக்கு எதுவும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
லைவ்ல வந்தவங்க ஒரு லைக் பண்ணுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, லைக் விழுகும். தரலைன்னா சொல்கிறேன். தெரிஞ்சவங்க லைக் பண்ணுங்க. உங்களிடம் எதுவும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
டீ வந்துருச்சாச்சு.
ஆ சொல்லு தம்பி.
வெடிக்கா.
எது வேணும்?
சீனி பட்டா
டீ கடை சொல்லுவாக்கா.
எது அந்த கவரா?
ஆ
இந்த இருபது ரூபாய் மூணு.
இருபது ரூபா, இருபது ரூபா. எத்தனை வேணும்?
உனக்கு வேணுமா சஞ்சா?
எங்க பார்த்தாலும் பட்டாசு
நான் எடுத்துட்டு வரேன், நான் எடுத்துட்டு வரேன். நீ அந்த பக்கம் என்ன வரேன்.
உனக்கு வேணுமா? உனக்கு வேணுமா?
இரு இரு, நான் வாங்க பார்க்கல. இரு
நான் மூணு சொல்லிட்டேன், அதுக்கு தான் நான்.
இரு, பார்க்கல. நீ
அந்த வெட்டி வந்துட பட்டாசு.
வேற?
இவ்வளோ கேது.
ஒன்று இருபது ரூபா.
அக்கா இது ஃபுல்லா ரோஸ் கலர்ல இருக்க மாதிரி இல்லையா?
இல்லை தம்பி, இந்த மாதிரி தான் இருக்கு.
இந்தாங்கக்கா.
ம்
அது எனக்கு ஜீன் எடுத்து இருந்தா
ஆ
உண்டு ரீசன் காட்டுறாங்க.
சரி அம்மா, மூணு பேத்துக்கு சேர்த்து காசு கொடுத்துருக்கீங்களா?
ஆ இல்லக்கா, நான் தனியா.
தனியாக தரேன்.
அக்கா நான் தனியா.
இருபது ரூபா கொடுத்துட்டேன். சரி
தாத்தா ஐம்பது ரூபா மிச்ச தாத்தா ஐம்பது ரூபா கொண்டுட்டா.
நில்டா நில்டா தம்பி, தரேன். ஐம்பது ரூபா தந்தேன், நான் முப்பது ரூபா தரேன்டா தம்பி.
அக்கா எனக்கு பத்தி ரெண்டு ரூபா, தீப்பெட்டி ஒன்று கொடுத்துருங்க.
இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
வீட்டுல பத்தி இருக்குதுங்க.
எங்க வீட்டுல ஒண்ணு இல்லை.
நான் தரேன் இல்லையா?
ஆ நீ தருவ.
எனக்கு பத்தி
இந்தா தம்பி, தம்பி உனக்கு முப்பது ரூபா இருக்கு. ஆ டேய் உனக்கு பத்தி வேணுமா?
பத்தி ஒண்ணு, தீப்பெட்டி ஒண்ணு, அவ்வளோதான்.
ம்
அக்கா எனக்கு ஒரு பத்தி தெரிஞ்சுக்கோங்கக்கா.
ம் இதை பிடிச்சிக்கோ.
நான்
தீப்பெட்டி
ம் பத்தி ஒன்று, அவனுக்கு ஒரு பத்தி.
சபரியே எந்த ராகத்தது
இங்க வர்றா.
சொல்றா.
இங்க இருக்கு. அங்க அடிக்கிறாங்க
ஜப்பான்
அக்கா. இந்த சின்ன டப்பால இருக்குல்ல, அந்த வீடு இல்லக்கா?
பார்த்து சொல்றேன்,
இந்த இந்த தாத்தா
ஆ சின்ன அது இவ்வளோக்கா?
பத்தி நல்லா இருக்குல்ல.
நான் பார்த்து சொல்றேன். அம்மா இதை அவன்கிட்ட தமிழுக்கு கொடுத்துரு,
இதா?
தமிழ் தமிழுக்கு இதுதானா அக்கா?
தமிழுக்கு கொடுத்துரு. அதுல ஒண்ணுதான் இருக்கு. ஆ
எனக்கா இத்தனை ரூபாய் கேட்டேன் ஒன்னே ஒண்ணு
டேய் இதுல ஒண்ணுதான்டா இருக்கு.
சரி, எனக்கு வந்துருங்க.
சரியா, ஒண்ணுதான் இருக்கு.
எனக்கு.
சரி, எனக்கு சொல்றா. நாங்க எனக்கு தனியா எனக்கு
சரி தமிழ் மட்டும் உன்னோடது ரெண்டு ரூபா மட்டும் தரணும்.
அக்கா இந்த இந்த பக்கத்துல அது.
இந்தா டேய் தம்பி, இந்தா டேய் இந்த இருபது ரூபா இருக்கு, அந்த காசு கொடுடா. இருபது ரூபா இந்தா, சரியா? உனக்கு முப்பது ரூபா இருக்கு. டேய் இந்தாடா தம்பி, நான் பத்து, நான் இதுல மிச்ச காசு தரேன்.
அக்கா மிச்ச காசு வேணா தந்துருங்கக்கா.
உனக்கு என்ன வேணும் சொல்லு பார்க்கலாம். தமிழ் நான் என்ன உங்ககிட்ட பணம் வாங்கல?
ஆ
ஆ
அக்கா இது இவ்வளோக்கா?
சொல்லு.
அக்கா இங்க யாரும் ஐம்பது ரூபா கொடுத்தேன்.
ஆ சரி சரி ஓகே.
அக்கா இது இவ்வளோ?
ஆ ரெண்டு ரூபா.
எனக்கு தந்துருங்க.
ம் எட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டுமா?
ம்
ஆ சரி.
நான் தரேன். அதே கொஞ்சம் நான் தரேன்.
ரெண்டுல ஆறு காட்டுறாங்க.
சரியா போச்சு உனக்கு.
அவ்வளோதான்.
தமிழ் நீ வந்து எவ்வளவு? இருபத்தி ரெண்டுக்கு வாங்கியிருக்க.
ஆ தீப்பாட்டி ஒன்று கேட்டேங்க்கா.
ஓகே. ம் இருபத்தி மூணு.
அவ்வளோதானே சொல்லி. சரிடா,
இப்படி வேற பட்டாசு வச்சுட்டேன்.
இது பத்து வாங்கிக்க.
பத்தி எங்க அப்பா எங்க அப்பா முப்பது ரூபா அப்படியே போச்சு.
சரியா?
இப்போ உன் பேர் என்ன?
தமிழ்
அந்த
பேரே மறந்து போயிட்டு ஊருக்கு போயிட்டு.
ஆடா.
இதுவே பெருசாம்பல் அழகா பிரிக்க முடியும்.
இதோ பத்து.
அக்கா பத்தி அப்படி எடுத்துக்கோ.
ம், நல்லவைய அப்படிதான் இருக்கணும். டேய் தம் தமிழ், உனக்கு
எங்க நான் முப்பது
ஆ, அங்கிட்டு போடுன்னு கொடுத்தானா?
உனக்கு இருபத்தி மூணு இருபத்தி மூணு போக மிச்சம் இருபத்தி ஏழு. காசை பார்த்துக்கோ.
இருபத்தி மூணு, ஆ, இருபத்தஞ்சு,
ம், சரியா?
என்னடா பத்தியா?
முப்பது, சரி
நான் தரேன் வரேன்.
முப்பது, நாற்பது, ஐம்பது.
காசு கரெக்டாக கொடுத்துட்டு பத்திரமா கொண்டு போ. கடையில் குழந்தைக எல்லாம் டீ சாப்பிட்டாச்சுங்களா? ஒர்க்கெல்லாம் முடிஞ்சது, ஃப்ரீ ஆயிட்டீங்களா? வேலை அதிகமாக இருக்கா? எங்களால் காலையில் கொஞ்ச நேரம், சாயந்தரம் கொஞ்ச நேரம் தான் கடைக்கு வர முடியும். அந்த டைம் பார்த்தா நாங்கள் லைவ் வருவேன் நான். லைவ்ல இருக்கவங்க சப்போர்ட் பண்ணுங்க, சேனலுக்கு லைக் பண்ணுங்க. மாலை வணக்கம். லைவ்ல இருக்கவங்க சப்போர்ட் பண்ணுங்க, ஹாய் சொல்லுங்க. லைக் போட்டவங்க யாருன்னு தெரியணும், அதுக்காக ஹாய் சொல்லுங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். லைவ்ல இருக்கவங்க ஹாய் சொல்லுங்க. சாப்பிட்டாச்சா? டீ சாப்பிட்டாச்சா? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? உங்களிடம் எதுவும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். மாலை பொழுது எப்படி போயிட்டுருக்கு? கிடைச்ச லீவு சீக்கிரம் சட்டுன்னு போன மாதிரி இருக்கு. நாளையிலேருந்து எப்பொழுது வேலை துவங்கிரும். சொல்லு.
ஷாம்பு ரெண்டு இருக்குங்க.
உங்கள் மொபைல் ஆ ஷாம்புங்களா? கிளீனிக் ப்ளஸ்ஸா?
ஆமாங்க.
ரெண்டுங்களா?
ம்.
ம், இந்தாங்க. கேட்க வேண்டிய கேள்வியை இதிலே கேட்கலாமே, ஃபோன் நம்பர் எதுக்கு?
நமக்கு சில்லற காசு எத்தனை பக்கம் வச்சு விற்குது.
உண்மைதான், உண்மைதானே.
அது பேர் பதினஞ்சு போட்டுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு.
ம். ராஜி வீட்டுக்காரர் வண்டி தள்ளிட்டே வர்றாங்க.
ம்.
வ- வண்டி எது ரிப்பேர் எடுத்துட்டு வண்டி தள்ளிட்டே வராங்க.
ம். இது நீ பண்ணுறது.
ம். ஸ்டார்ட் பண்ண முடியல.
ம் ம்.
வேற கேள்விகள் எதுவும் இருக்கா?
ஏன் இதுகிட்ட
ம்.
காசை காட்டக்கூடாது.
ம்.
காட்டினா போய் எடுத்துக்கிட்டு நான் அதுக்கோசரமா ஒழிச்சு வைக்கணும்.
ம். சரி, சரிங்க.
சில்லற காசு வாங்கி போட்டு.
என்னதான்? நாங்க ஊர் பேரே சொல்ல மாட்டோம். மொபைல் நம்பர் எப்படி குடுப்போம்? கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறீங்களே! கேள்விகள இப்போதே கேட்கலாம். தாராளமா. கேட்கிற கேள்வி நல்லதா இருந்தா ரொம்ப சந்தோஷம். ரெண்டு லைக் போட்டிருக்கீங்க. ஆனா யார் யார் போட்டிருக்கீங்கன்னு தான் தெரியல. போட்ட நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி. மாலை வணக்கம். இன்னைக்கு பொழுது எப்படி போயிட்டுருக்கு? கண் விழிச்சு கண்ணு மூடுறதுக்குள்ள வேகமா சீக்கிரம் பொழுது போயிடுது இல்லையா? மாலை வணக்கம். எங்க சேனலுக்கு ஏற்கனவே வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருக்குமான்னு உள்ள போய் செக் பண்ணிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாருக்குமே உதவி செய்யும்போது கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. சட்டுன்னு எதுக்கும் உதவி செய்ய முன் வந்துடாதீங்க. அதனால பின்னாடி விளைவுகள் வந்து அதிகமா இருக்கு.
புரட்டாசி மாதம் முடியிற வரைக்கும் யாருக்கும் அதிகமாக நான்வெஜ் கிடையாது இல்லையா? எல்லாருமே சைவம் பக்கம். ஒரு சிலர் தான் அசைவம் சாப்பிடுவாங்க. இன்னைக்கு இது எப்படி போயிட்டு இருந்தது? சைவமா அசைவமா? எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்களா? இன்னைக்கு ஒர்க் இருக்கா? மாலை வணக்கம். லைவ்ல இருக்கவங்க சப்போர்ட் பண்ணுங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனலை உள்ள போய் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்க, நாங்கள் திருத்திக்கிறோம். அந்த சைடு எல்லாம் மழையெல்லாம் வருதா? இங்கிட்ட கொஞ்சம் மோடம் மட்டும் போட்டுருக்கு, வெயிலே இல்லாமல் இருக்கு. அதிக வெயில் இல்லை. உங்கள் சைடெல்லாம் மழை வருதா? நேற்று நல்லா மழை வந்ததுங்களா? மாலை வணக்கம். டீ சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்கவங்க இன்னைக்கு பொழுது எவ்வாறு போனது? மாலை வணக்கம். லைவ்ல இருக்கவங்க ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மாலை வணக்கம். ரெகுலராக வரக்கூடிய சப்ஸ்கிரைபராக இருந்தால் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
யாரிடமும் கேள்விகள் எதுவும் இல்லையா? என்னடா தம்பி? எதுடா தம்பி?
இந்த சேவல் போட்டிருக்கிற பட்டாசு எத்தனை ரூபா?
சேவல் போட்டுக்குதா? அதுவா? அதெல்லாம் வந்து தனியா துப்பாக்கியில போட்டு வெடிக்கிறதுடா. அது ஒண்ணு ஒரு ரூபா வரும், பத்து இருக்கும். ம்.
காட்டாதான் அக்கா.
எங்க இருக்குது? இங்க இருக்க இந்த மாதிரியா?
எல்லாக்கா அதெல்லாம் ஆட்டோக்கா உண்மைதான்க்கா.
ஆ, அது இன்னொன்னு அஞ்சு ரூபா. ரெண்டாவது ஒரு நிமிஷம். கத்திரிக்காய்
கதை இப்படி இருக்கா?
ம் ம் சரி தம்பி.
இப்படி பத்த வச்சு.
இந்த எடுத்து ஏ குட்டி பையன் உனக்குடா சொல்றா தம்பி.
எனக்கு இந்த ஜீன் இருக்கு.
ஆ தரேன்டா தம்பி. ம் இந்த இந்தாம்மா காசு கொடுங்க, இருபது ரூபா. சரிம்மா. டேய் என் மேலே விட்டுறாதடா, பார்த்து போடு. சரி சரி, நீ அந்த பக்கம் போய் வெடிச்சிட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் ஊர்ல எல்லாம் பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தீபாவளி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதம் ஃபுல்லாகவே தீபாவளி. தீபாவளி முடிஞ்சு ஒரு வாரம் வரைக்கும் வெடிப்பாங்க. அப்புறம் பசங்க எல்லாம் ஃப்ரீ ஆயிடுவானுங்க. பட்டாசுனா அவ்வளோ ஒரு ஆர்வம் பசங்களுக்கு. உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? பயம் இருக்குமா? பட்டாசுலாம் ஈஸியாக வெடிச்சிடுவீங்களா? வெடிகளில் எந்த வெடி பிடிக்கும்? எனக்கு கம்பி மத்தாப்பு தான் ரொம்ப பிடிக்கும். அது ஒன்று தான் ஈஸியாக வெடிக்கிறது. மற்றதெல்லாம் பக்கத்தில் கூட போக மாட்டேன். இது வரைக்கும் நான் வெடிச்சது கூட கிடையாது. பசங்க கூட தைரியமாக வெடிப்பாங்க, ஆனால் எனக்கெல்லாம் வெடிக்க வராது.
அக்கா, அது பக்கம் அடிச்சு என்ன இப்படி அப்ப வீட்டுல வச்சுக்கணும்.
இந்தா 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 டேய் இந்தா. ஒரே ஒரு வெடி வாங்கினா
பசங்க மேல வீட்டு
புல்லட்டு.
பையனாவே அடிக்கலாம். வெடி வெடியா வாங்கி
விட்டுரு விட்டுரு.
இந்த வெடி பத்தியாடா, ஒரு வெடி பத்தியாடா.
லட்சுமணா மேலே விட்டு விட்டுற போறான் பார்த்து. இருக்காங்க, ஹாய் சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
Thank you.
மாலை வணக்கம். ஹாய், ஹலோ, வணக்கம். சொல்லுங்க.
அது போட்டிருக்குதா?
ஆஹா இல்லைங்கம்மா.
இன்னும் வாங்கலையா?
இல்லை, சின்னதாக இருக்கு, பெருசு இல்லைங்க. நீங்கள் கேட்டதில்லை.
இல்லை,
ம்
நூறுரூவாய்க்கு சொல்கிறேங்க சொல்லு.
ம் நான் இப்போ தான் ஒருத்தவங்களுக்கு கொடுத்து விட்டேன் நான். இல்லைங்க. மாலை வணக்கம். லைவ்ல வராங்க, ஒரு லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கிங் மாலை வணக்கம். இங்கெல்லாம் பட்டாசு சத்தம் கேட்குதுங்களா? பசங்க எல்லாமே பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க. நல்லா சவுண்ட் கேட்குது. எனக்கே பயங்கரமாக இருக்குது வெடிக்கிறது. வந்து முகத்தை காட்டலேன்னு திட்டிகிட்டே இருக்கீங்களா? புகை ஏறிக்கிட்டே இருக்குது. எதுக்குப்பா இப்படி திட்டுறீங்க? மாலை வணக்கம். உங்களிடம் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த காசும் போகாது. எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம இவ்வளோ தூரம் வரணும், நம்மளுக்காக சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். லைவ்ல வரவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். மாலை வணக்கம். ஹாய் சொல்லுங்கள் லைவ்ல இருக்கவங்க. எல்லாம் டீ சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு பொழுது எப்படி போயிட்டுருக்கு?
லைவ்ல இருக்கவங்க ஹாய் சொல்லுங்க. சேனலுக்கு லைக் பண்ணுங்க. எங்கள் சேனலை உள்ளே போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லலாம்.